புரிந்திடுவாய்.
அருள் புரிந்திடுவாய்.
கலியுக மெய்யையனாரே, எங்களுடைய குழந்தைகளாக நாங்கள் அனைவரும் இந்த திருவிளக்கு வழிபாட்டினை செய்கின்றோம்.
கலியுக மெய் ஐயனாரே, எங்களுடைய குழந்தைகளாக நாங்கள் அனைவரும் இந்த திருவிளக்கு வழிபாட்டினை செய்கின்றோம்.
எங்களுடைய வாழ்வில் தீப ஒளி போல் உன்னுடைய அருளானது நிறைந்து இருக்க வேண்டும்.
எங்களுடைய வாழ்வில் தீப ஒளி போல் உங்களுடைய அருளானது நிறைந்து நிற்க வேண்டும்.
அப்படியே அந்த விநாயகருடைய பாதத்துல போட்டுருங்க. இப்பொழுது நம்ம கலியுகமையனாருடைய அனு வாழ்த்தையும் நம்ம அவர்களுடைய அனுமதியும் பெற்றோம். இப்பொழுது நம்ம என்ன பூஜை பண்ண போறோம் அப்படின்னா தீபலட்சுமி பூஜை பண்ண போறோம். அதனால தீபலட்சுமி அம்பிகைகிட்ட வேண்டிக்கணும். என்னைக்குமே நம்மளுடைய சம்பிரதாயம், நம்மளுடைய கலாச்சாரம் எல்லாம் எல்லாமே பெரியவங்கள்ட்ட ஒரு விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி அவங்கள வணங்குதல் அப்படிங்கிற ஒரு கலாச்சாரம் நம்மளுடைய இந்து மத கலாச்சாரம். எடுத்த உடனே ஆஹ் எனக்கு அதை வாங்கி கொடு அப்படிலாம் சொல்ற பழக்கங்கள்லாம் கிடையவே கிடையாது நம்மள்ட்ட. பெரியவங்கள்ட்ட பேசுறதுக்கே ஆயிரம் பேர் யோசிச்சோம். இன்னைக்கு நம்ம பேசினதுக்கு அப்புறம் பெரியவங்க யோசிக்கிறாங்க, ஏன்டா இவனை பெத்தோம் அப்படின்னு. அப்படிலாம் இல்லாம பெரியவங்கள்ட்ட பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்ச கலாச்சாரம். அதுக்காக வந்து பாசத்துல நான் குறை சொல்லல, ஒரு எதுவுனாலும் அன்பா மரியாதையா நம்ம பெரியவங்கள்ட்ட கேட்கணும். ஒரு அப்பாட்ட ஒரு விஷயம் கேட்கறவா இருந்தாலும் சரி, அம்மாட்ட கேட்கறதாலும் சரி, ஆனா அதுக்கு பேர் நைஸ் பண்றதுன்னு பேரு. ஆனா அப்படி இல்லாம அது ஒரு மரியாதை. அதாவது தகப்பன் புள்ள சொல்லாம புள்ளையோட ஆசையை நிறைவேற்றணும், அந்த மாதிரி புள்ள நடந்துக்கணும். அப்பா புள்ள என்ன பண்ணணும், தகப்பன் அவர் தன்னுடைய நடத்தைகள்னாலே அவருக்கு பண்ணும்படியா இவன் நடந்துக்கணும். இன்னைக்கு ஒரு ஒரு புள்ளைக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அது புள்ள போய் கேட்க கூடாது. தக பெற்றோர்கள் அப்படியே அந்த குழந்தைய கவனிக்கணும். கவனிச்சு இந்த வயசுல இது இவனுக்கு இதுதான் தேவை அப்படின்னு மட்டும் முடிவு பண்ணிட்டு அதை மட்டுமே கொடுக்க பழகணும். அதுக்கு மேலையும் கொடுக்க கூடாது, அதுக்கு கம்மியாகவும் கொடுக்க கூடாது. சார், குழந்தை வளர்க்கறதுல ஒரு மூணு ஸ்டெப் இருக்கு. நம்ம அதை வந்து கரெக்டா கடைபிடிச்சோம்னு வச்சுங்களேன், எந்தவித பிரச்சனையுமே வராது. நம்ம மாத்தி கடைபிடிக்கிறதுனாலதான் அந்த இதுக்குண்டான இது வருது. அதாவது பஞ்ச வருஷானி ராஜவத்து, அஞ்சு வயசு எழுதி அந்த குழந்தைய ராஜா மாதிரி பாத்துக்கணும். ராஜா இப்படி திரும்பினார்னா ஒரு பத்து பேர் ஓடி வருவான், இப்படி திரும்பினார்னா ஒரு இருபது பேர் ஓடி வருவான். என்ன அந்த அந்த ராஜா வந்து வெறும் தரையில் நடக்க விட மாட்டான். அஞ்சு பிறந்ததுல இருந்து அஞ்சு வயசு எழுதி, அதுக்கப்புறம் பதினாறு வயசு எழுதி தாசிவத்து, அடிமை மாதிரி பாத்துக்கணும் அந்த குழந்தைய. நம்ம கண்ணை பார்த்தா அந்த கண்ணு இடத்துல நிக்கணும். அது ஆறாவது வயசுல இருந்து பதினாறு வயசு எழுதி பதினாறு வயசு ஆயிடுதா புத்திரம் மித்ரவத ஆச்சரே. அவனை ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, அது ஆணா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி, புத்திரம் மித்ரவத ஆச்சரே, ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ட்ரீட் பண்ண ஆரம்பிக்கணும். அவனுக்கு என்ன சிரமம், ஏன் என்ன என்ன பிரச்சனை உனக்கு, வாங்கி உட்காந்து அவனை தோல்ல கை போட்டுட்டு தனியா கூட்டின்னு போய் வீட்டுல வச்சு கேட்கிறோமோ இல்ல தனியா கூட்டின்னு போய் அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி கேட்கணும். இப்ப பாருங்களேன், நம்ம இதை அப்படி உல்டாவா பண்றோம். உல்டானா உங்களே யாரும் சொல்லல, பொதுவா அப்படி நடந்துட்டு இருக்குன்னு சொல்ல வரேன். விளக்கு பூஜை வந்தீங்களா இல்ல எங்களை குறை சொல்ல வந்தீங்களான்னு கேட்க கூடாது. நான் அப்படி இல்லை, நான் வரல. இப்படி உல்டாவா நடந்துட்டு இருக்கு. என்னன்னா அஞ்சு வயசு எழுதி அந்த குழந்தைய அடிமை மாதிரி நடத்த வேண்டியது. ஏன்னா யாராவது ஒரு பிரியா வந்தான்னா கொஞ்சம் தண்ணி எடுத்து கொடு, பாட்டு பாடு, ரெண்டு ஸ்லோகம் சொல்லு, என் புள்ள அப்படி சொல்லுவான். அவன் தான் சொல்ல போறானே இல்லையா? அவன் தான் அவனுக்கு ஒரு பத்து இருபது வயசு வந்தா அவன் சொல்லத்தானே போறான். அப்ப அந்த ராஜாவா பாத்துக்க வேண்டிய வயசுல அடிமையா பாத்துக்க வேண்டியது. ஆறு வயசுல இருந்து பதினாறு வயசு வந்த அடிமையா பாத்துக்கணும் அந்த குழந்தைய. அப்ப என்ன பண்றதுன்னா ராஜா மாதிரி பாத்துக்கிறது, கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்கறது, கேட்காதெல்லாம் வாங்கி கொடுக்கறது. அப்ப அந்த குழந்தைக்கு என்ன ஆகும், ஆறு வயசுல இருந்து பதினாறு வயசு எழுதி பத்து வருஷத்துக்கு நம்ம கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்குறா வாங்கி கொடுக்குறான்னு மனசொன்ன அப்படியே அடிக்ட் ஆயிடும். பதினாறு வயசு வந்தோம்னா மறுபடியும் நம்ம நம்ம சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், தோளுக்கு மேல வளர்ந்துட்டான், தோளுக்கு மேல வளர்ந்துட்டான், நம்ம சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், எப்படி கேட்பான்? மறுபடியும் பதினாறு வயசுக்கு மேல ஃப்ரெண்டா ட்ரீட் பண்றது இல்ல. அப்ப அவனை போய் அடிமையா மாத்த வேண்டியது. அப்ப அவன் அந்த ராஜா மாதிரியே அந்த எண்ணத்தை வந்துட்டவன் எப்படி திடீர்னு மாத்துனா எப்படி அவன் மாத்திப்பான், எப்படி அந்த பொண்ணு மாத்திக்கும்? அப்ப வளர்க்கிறதுங்கிறது கூட ஒரு கலை. குழந்தைய பெத்துக்கிறதுல ஜெயிக்கிற பெற்றோர்கள் வளர்க்கறதுல தோத்து போயிடுறாங்க. குழந்தைய பெத்துக்கிறத காட்டிலும் வளர்க்கறதுலதான் வந்து அந்த பெற்றோர்களுடைய தர்மம், அந்த பெற்றோர்களுடைய கண்ணியம், அந்த பெற்றோர்களுடைய இது இருக்கு இல்லையா? அதுக்கு நம்ம கண்டிப்பா அவ குலதெய்வம் தான் அதுக்கு வந்து அருள். அதனாலதான் குல தெய்வம்னே பேரு. நம்ம ஆத்துல ஏதாவது ஒண்ணுன்னா உடனே ஒரு ரெண்டு கண்ணீர் விட்டு குலதெய்வத்தை வந்து வணங்கினோம்னா அந்த குலதெய்வம் நம்மளுக்கு அப்படியே குலத்தை அப்படியே காப்பாத்திட்டே இருக்கு. அதனாலதான் வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து குலதெய்வம் கோயிலுக்கு வர்றது, குலதெய்வம் கோயில மாவிளக்கு போடுறது, குலதெய்வம் கோயிலுக்கு முடி இறக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் ஏன் பண்றோம் அப்படின்னா நம்ம குலத்தையே காப்பாத்துறோம், வம்சத்தையே காப்பாத்து. காப்பாத்து காப்பாத்துனா என்ன சார் பண்றது? ஏதாவது காய்ச்சல்னா உடனே மருந்து வாங்கி கொடுக்குமா? இல்ல ஏதாவது வயிற்று வலினா வந்து வயிற்றுல வந்து விபூதி தடவி விடுமா? ஒருத்தனுக்கு வந்து உடல் அழிவை காட்டிலும் உள்ள அழிவு தான் மோசம். அப்ப உன்னுடைய உள்ளம் மனசு அழியாம பத்திரமா அது பாத்துக்கும், நல்ல சிந்தனையை உண்டு பண்ணும், நல்லவர்களை அடையாளம் காமிக்கும், நல்லவர்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க கொடுக்கும் இதெல்லாம். அப்ப என்னன்னா அப்ப குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த சமயத்துல நம்ம அதனாலதான் நம்ம கலியுமையனாருடைய அந்த ஒரு அனுமதி நம்ம வாங்கிட்டோம். இப்பொழுது தீபலட்சுமி வழிபாடு. அதே மாதிரி ரெண்டு அரிசியை மஞ்சள் அரிசியை கையில எடுத்துங்க, அப்படி தீபலட்சுமியை மனசுல நினைச்சுங்க. நினைச்சுட்டு அப்படியே இரு கண்களையும் மூடிடணும்.
இரு கண்களையும் மூடுனா தான் உண்மையான பக்தி என்னங்கிறது தெரிய வரும். நீங்க கண்களை மூடி உங்க ஆத்துக்காரர் முகம் முகம் வரலன்னா அப்ப வந்து இப்ப தீபலட்சுமி பூஜை பண்ண போறோம்னு அர்த்தம். நம்ம பண்றதுக்கு எலிஜிபிள்னு அர்த்தம். இரு கண்களையும் மூடி ஆத்துக்காரர் மூஞ்சி தான் முதல்ல வந்ததுன்னா சரி, நம்ம வீட்டுல வீட்டுல நம்ம ஆத்துக்காரர் பண்ணுவாரு, நம்ம பக்கத்துல இருப்போம் போல இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சுக்குவோம். இரு கண்களையும் மூடிங்க, தீப மகாலட்சுமி மனசுல நினைச்சுங்க. சொல்லுங்க, யா தேவி சர்வ பூதேஷு மாத்ரு ரூபேண சம்ஸ்திதா நமஹ தஸ்யை நமஹ தஸ்யை நமஹ தஸ்யை நமோ நமஹ.
யா தேவி சர்வ பூதேஷு மாத்ரு ரூபேண சம்சிதா மகா சத்யை நமஹ சத்யை நமஹ சத்யை நமோ நமஹ.
யா தேவி சர்வ பூதேஷு ஜியோதி ரூபேண சம்ஸ்திதா நமஹ தஸ்யை நமஹ தஸ்யை நமஹ தஸ்யை நமோ நமஹ.
தேவி சர்வ பூதேஷு ஜோதி ரூபேண சம்சிதா நமஹ சத்யை நமஹ சத்யை நமஹ சத்யை நமோ நமஹ.
யா தேவி சர்வ பூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா நமஹ தஸ்யை நமஹ தஸ்யை நமஹ தஸ்யை நமோ நமஹ.
யா தேவி சர்வ பூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்சிதா மகா சத்யை நமஹ சத்யை நமஹ சத்யை நமோ நமஹ.
யா தேவி சர்வ பூதேஷு மாத்ரு ரூபேண சம்ஸ்திதா நமஹ தஸ்யை நமஹ தஸ்யை நமஹ தஸ்யை நமோ நமஹ.
தேவி சர்வ பூதேஷு மாத்ரு ரூபேண சம்சிதா நமஹ சத்யை நமஹ சத்யை நமஹ சத்யை நமோ நமஹ.
தீபலக்ஷ்மி தாயே எப்பொழுதும் ஒளியுடன் விளங்கும் நீ எங்கள் வாழ்வில் ஒளி போல் இருந்து எங்களுடைய மாங்கல்யத்தை காத்து எங்களுடைய வாழ்வில் ஒளி போல் என்றும் அருள் புரிவாய்.
தீபலக்ஷ்மி தாயே எப்பொழுதும் ஒளியுடன் விளங்கும் நீ எங்கள் வாழ்வில் ஒளிபோல் இருந்து எங்களுடைய மாங்கல்யத்தை காத்து எங்களுடைய வாழ்வில் ஒளி போல் என்றும் அருள் புரிவாய்.
தீபலட்சுமி அன்னையே, உன்னை நாங்கள் துதிக்கின்றோம்.
தீபலட்சுமி அன்னையே, அன்னை நாங்கள் துதிக்கின்றோம்.
எப்பொழுதும் எங்களது இல்லத்தில் நீங்காமல் இருந்து அருள் புரிந்திடுவாய்.
எப்பொழுதும் எங்களது இல்லத்தில் நீங்காமல் இருந்து அருள் புரிந்திடுவாய்.
தீபலட்சுமி தாயே, இருளுக்கும் இருளை விலக்கி ஒளியை அளிக்கும் எங்களது தீபலட்சுமி அன்னையே, எங்களது வாழ்வில் துன்பம் துயரம் கஷ்டம் போன்கின்ற இருளை ஒழித்து அன்பு ஆசீர்வாதம் இறை அனுகிரகம் போன்கிற ஒளியை எப்பொழுதும் தந்திடுவாய்.
தீபலட்சுமி தாயே, இருளுக்கும் இருளை விளக்கி ஒளியை அளிக்கும் எங்களது தீபலட்சுமி அன்னையே, எங்களது வாழ்வில் துன்பம் துயரம் கஷ்டம் என்கின்ற இருளை ஒழித்து அன்பு ஆசீர்வாதம் இறை அனுகிரகம் என்கிற ஒளியை எப்பொழுதும் தந்திடுவாய்.
விநாயகரோட பாதத்துல போட்டுருங்க.
இப்பொழுது தீபலட்சுமி விநாயகர் வந்தனமானது நிறைவு பெற்றது. குரு வந்தனமானது நம்ம செஞ்சிருக்கோம். கலியுக மெய்யனாரினுடைய அவருடைய வழிபாடையும் நம்ம செஞ்சிருக்கோம். அடுத்து தீபலட்சுமி. இப்ப தீபங்களை வந்து அந்த ஏத்தி நம்ம வந்து தீபத்துல வரவழைக்கணும். அப்படி வலது புறமா ஏத்த ஆரம்பிக்கணும் தீபத்தை. தீபத்தை ஏத்த ஆரம்பிங்க. நான் சொல்லும் போது சொல்றேன்.
இல்ல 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 அவங்க தான் பாடணும், தெரியாம கேட்டு அவங்க தான் பாடணும், அப்புறம் பாடலாம் நம்ம.
முடிச்சு முடிச்சுட்டு தான்
ஆஹ் இவங்க தான் இன்னைக்கு பண்ணணும். ம் ஆஹ் இல்ல விளக்கு பாக்கு முடிஞ்சிட்டு அப்புறம் பாடு. ஏன்னா அதுக்காக தான் உங்களை வரவழைச்சிருக்கேன்.
ஏத்தியாச்சா? விளக்கு ஏத்தியாச்சுன்னா கொஞ்சம் மஞ்சள் அரிசியும் பூவையும் கையில எடுத்துங்க. அந்த தீபத்துல நம்ம தீப மகாலட்சுமியை வரவழைக்கணும். காத்தடிச்சுன்னா ஒரு திரிய கூட கொஞ்சம் கனமா போட்டுட்டு ஒரு முகம் இல்லைன்னா ரெண்டு முகமா கூட ஏத்துங்க. விளக்கு ஏத்தியவங்க மஞ்சள் அரிசியையும் கொஞ்சம் பூவையும் கையில வச்சுங்க. கையில வச்சுட்டு சொல்லுங்க, யா தேவி சர்வ பூதேஷு சுதா ரூபேண சம்ஸ்திதா நமஹ தஸ்யை நமஹ தஸ்யை நமோ நமஹ.
யா தேவி சர்வ பூதேஷு சுபா ரூபேண சம்சிதா நமஹ தஸ்யை நமஹ தஸ்யை நமோ நமஹ.
யா தேவி சர்வ பூதேஷு காந்தி ரூபேண சம்ஸ்திதா நமஹ தஸ்யை நமஹ தஸ்யை நமஹ தஸ்யை நமோ நமஹ.
வா தேவி சர்வ பூதேஷு காந்தி ரூபேண சம்சிதா நமஹ தஸ்யை நமஹ தஸ்யை நமஹ தஸ்யை நமோ நமஹ.
யா தேவி சர்வ பூதேஷு ஜோதி ரூபேண சம்ஸ்திதா நமஹ தஸ்யை நமஹ தஸ்யை நமோ நமஹ.
யா தேவி சர்வ பூதேஷு ஜோதி ரூபேண சம்ஸ்திதா நமஹ தஸ்யை நமஹ தஸ்யை நமோ நமஹ.
தீப அன்னையே உனது பாத கமலங்களை வணங்கி உன்னை தீபரூபமாக இந்த திருவிளக்கில் நாங்கள் வரவழைத்து பூஜை செய்கின்றோம்.
தீப அன்னையே, உனது பாத கமலங்களை வணங்கி உன்னை தீப ரூபமாக இந்த திருவிளக்கில் நாங்கள் வரவழைத்து பூஜை செய்கின்றோம்.
எப்பொழுதும் இந்த திருவிளக்கில் தீபமாக இருந்து இந்த திருவிளக்கு வழிபாடு நிறைவு பெறும் வரை நீங்காது இந்த தீபத்திலே அமர்ந்திரு.
எப்பொழுதும் இந்த திருவிளக்கில் தீபமாக இருந்து இந்த திருவிளக்கு வழிபாடு நிறைவு பெறும் வரை நீங்காது இந்த தீபத்திலே அமர்ந்திரு.
அப்படியே அந்த மஞ்சள் அரிசியும் பூவையும் அந்த விளக்கோட பாதத்துல போட்டுருங்க. இப்ப ரெண்டு சொட்டு தண்ணி அந்த பாதத்துல விடணும். யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா காலை நம்ம நம்ம தண்ணி கொடுக்கிற மாதிரி இந்த அம்பாளை வர வச்சிருக்கோம். அப்ப அம்பாளுக்கு வந்து பாதத்துல ரெண்டு சொட்டு தண்ணி கொடுக்கணும். ரெண்டு சொட்டு தண்ணி விடுங்க. மறுபடியும் ஒரு ரெண்டு சொட்டு தண்ணி விடுங்க. தீபலட்சுமி நமஹ.
தீபலட்சுமி நமகா.
பாதயோகம் பாதத்துல நீங்க இங்கேயே எடுத்துட்டே இருக்காங்க. அந்த சைடு எடுத்து. மறுபடியும் ஒரு மூணு சொட்டு தண்ணி விடுங்க. தீபலட்சுமி நமஹ.
தீபலட்சுமி நமகா.
அப்படியே குடிக்கிறதுக்கு ஆச்சமனம் சமர்ப்பயாமி.
ஆச்சமனம் சமர்ப்பயாமி.
மறுபடியும் ஒரு சொட்டு தண்ணி விடுங்க. தீபலட்சுமி நமஹ ஸ்நானம் சமர்ப்பயாமி.
தீபலட்சுமியை நமகா ஞானம் சமர்ப்பயாமி.
மறுபடியும் சந்தனா முன்னாடி வைக்காதவங்க இப்ப வச்சுங்க, இல்லைன்னா அப்படியே தொட்டு கல்ல வச்சுங்க. குங்குமம் வைக்காதவங்க இப்ப வச்சுங்க. அதே மாதிரி அந்த பூவு மங்கள கயிறு இதெல்லாம் கட்டாதவங்க இப்ப கட்டிக்கலாம். கட்டியாச்சு, முன்னாடி கட்டியிருந்ததுன்னா அது தொட்டு அப்படியே கண்ணை மட்டும் வச்சுங்க. இப்பொழுது அர்ச்சனையானது நடைபெற இருக்கிறது. குங்குமத்தினால அர்ச்சனை. அந்த குங்குமத்தை வந்து நம்ம இடது கையில வச்சுக்கணும். வலது கையினுடைய மோதிர விரல் கட்டை விரல்னால அந்த குங்குமத்தை எடுத்துக்கணும். இடது கையில வச்சுட்டு வலது கையினுடைய மோதிர விரல் கட்டை விரல் இந்த விரல்னால நம்ம அந்த குங்குமத்தை எடுக்கணும். நமஹாங்கிற சொல்லி கேட்கும் பொழுது அந்த விளக்கோட பாதத்துல நம்ம அர்ச்சனை பண்ணணும். இடது கையில குங்குமத்தை வச்சுக்கோங்க. வலது கையினுடைய பெருவிரல் அந்த மோதிர விரல் அந்த ரெண்டு விரல்னால எடுத்துக்கணும்.
நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம அப்படியே நம்ம மறி மறி வந்துட்டே இருக்கிறதுனால நம்மளுக்கு சில விஷயங்களோட மகத்துவம் புரியல. இப்ப இந்த விரல் இந்த விரலுக்கும் இதயத்தோட ஒரு நாடிக்கும் சம்பந்தம் உண்டு அப்படின்னு அக்குபஞ்சர் டாக்டர் எல்லாம் சொல்றாங்க. இந்த இடமும் இந்த நெற்றியில நறுவ புருவம் இருக்கு பாரு, ரெண்டு புருவம் சேர்ற இடம், அதுல இருந்து ஒரு இந்த ஒரு இன்ச்சு அந்த இடம் வந்து அதுவும் வந்து இதயத்துக்கும் மூளைக்கும் சம்பந்தம் உண்டு அப்படிங்கிறாங்க. டெய்லியே அந்த இடத்த நம்ம தொடுறதுனால என்ன நடக்குதுன்னா அந்த இடத்துல உள்ள நரம்பு வந்து நல்லா வேலை செய்யுது அப்படின்னு. டெய்லியுமே அந்த இந்த வேலையை நம்ம பண்ணிட்டு இருந்தோம். எப்பன்னா ஒரு விஷயம் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஸ்டிக்கர் பொட்டுன்னு ஒண்ணு வர்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம்னா இப்படி குங்குமத்தை எடுப்போம். டெய்லி காலம் குங்குமம் இல்லாம நம்ம வந்து திருமணமான பெண்கள் இருக்கவே மாட்டோம். அதனால அந்த அந்த குங்குமத்தை எடுத்து இப்படி வச்சுட்டே இருப்போம். இப்படியே வச்சுட்டே இருக்கனால என்ன ஆச்சுன்னா இந்த கையும் அழுத்தம் கொடுத்த மாதிரி ஆச்சு, இந்த கையினால இந்த இடத்துல அப்படி இதையும் அந்த இடத்த தொட்ட மாதிரி ஆச்சு. அப்ப அந்த மூளைக்கு போற நரம்பும் அந்த இருதயத்துக்கு போற நரம்பும் வந்து நல்லா வந்து ஒரு வேலை செஞ்ச மாதிரி ஆச்சு. இதெல்லாம் வந்து நம்ம இத வந்து ஏதாவது ஒரு டிசீஸ்ன்னு போனோம்னா, அதுவும் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் போனோம்னா அப்பதான் நம்மளுடைய கலாச்சாரத்தோட மகத்துவம் தெரியுது நம்மளுக்கு. அதே நம்ம இதெல்லாம் பெரியவங்க பண்ணிட்டே இருந்தாங்க. அதனால தொண்ணூறு தொண்ணூத்தெட்டு அந்த வயசு வரையும் இருந்துட்டே இருந்தாங்க. அதனால நம்மளுடைய கலாச்சாரம் தான் அது. நம்ம டெய்லி இதுக்கு பேர் பண்றது இல்ல. ஆனா அப்படி ஒரு மகத்துவம் இந்த இதுக்கு உண்டு. அதனால அந்த மாதிரி அந்த குங்குமத்தை எடுத்துக்குங்க, அதுல அப்படியே பண்றதுக்கு பாருங்க. ஓம் தீபலக்ஷ்மி நமஹ.
ஓம் தீபலக்ஷ்மி நமஹ.
நமஹான்னு சொல்லும் போது மட்டும் அந்த விளக்கோட பாதத்துல அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் பிரகிருத்யை நமஹ, ஓம் விகிருத்யை நமஹ, ஓம் ஸ்ரத்தாயை நமஹ, ஓம் காமாயை நமஹ, ஓம் க்ஷிப்ரவாசாயை நமஹ, ஓம் சுமங்களாயை நமஹ, ஓம் சௌபாக்யப்ரதாயை நமஹ, ஓம் மாங்கல்ய ரக்ஷகாயை நமஹ, ஓம் மங்கள நிலையாயை நமஹ, ஓம் மங்கள ரூபிண்யை நமஹ, ஓம் மாங்கல்யதாயின்யை நமஹ, ஓம் மங்களவாசின்யை நமஹ, ஓம் சுமங்கலி பூஜிதாயை நமஹ, ஓம் சுமங்கலி ரக்ஷகாயை நமஹ, ஓம் சுமங்கலி பிரியாயை நமஹ, ஓம் வேதரூபாயை நமஹ, ஓம் வேதமயாயை நமஹ, ஓம் வேதஸ்வரூபிண்யை நமஹ, ஓம் சித்ஸ்வரூபாயை நமஹ, ஓம் பக்தி ரூபாயை நமஹ, ஓம் பக்தி நிலையாயை நமஹ, ஓம் பக்தி கம்யாயை நமஹ.
ஓம் பிரக
ஓம் பக்தி பிரியாயை நமஹ. ஓம் பக்தரூபாயை நமஹ. ஓம் சர்வகால சுமங்கல்யை நமஹ. ஓம் சர்வகால மாங்கல்ய ரக்ஷகாயை நமஹ. ஓம் சர்வமங்களாயை நமஹ. ஓம் மங்களரூபாயை நமஹ. ஓம் மங்களரூபிண்யை நமஹ. ஓம் மங்களவாசாயை நமஹ. ஓம் மாங்கல்ய ரக்ஷகாயை நமஹ. ஓம் வம்சப்பிரதாயின்யை நமஹ. ஓம் புத்திரப்பிரதாயின்யை நமஹ. ஓம் வம்சரக்ஷாயை நமஹ. ஓம் பரம்பராரக்ஷாயை நமஹ. ஓம் பாரம்பரிய வந்திதாயை நமஹ. ஓம் தேவபூஜிதாயை நமஹ. ஓம் ரிஷி பூஜிதாயை நமஹ. ஓம் குரு பூஜிதாயை நமஹ. ஓம் அகஸ்தியாதி முனிவந்திதாயை நமஹ. ஓம் காஷ்யப ரிஷி வந்திதாயை நமஹ. ஓம் கௌதம அர்ச்சிதாயை நமஹ. ஓம் மார்க்கண்டேய ரிஷி பூஜிதாயை நமஹ. ஓம் சத்யரூபாயை நமஹ. ஓம் சத்யநிலையாயை நமஹ. ஓம் சத்யமயாயை நமஹ. ஓம் தர்மஸ்வரூபிண்யை நமஹ.